அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். ராகு அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி பேசலாம். பொதுவாக ராகு ஒரு ஜாதகத்தில் எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவ அதிபதிகளை போல செயல்படுவார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ லக்னத்தில் ராகு இருந்தால் லக்னாதிபதியை போல் ராகு செயல்படுவார். ராகுவுடைய ஆசைகள் அதிகமாக இருக்கும், எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும், சிந்தனை செயல்பாடுகள் எல்லாமே வேகமாக இருக்கும். ஒரே நேரத்தில் மல்டிபிள் திங்கிங் பண்ணுறது தான் இந்த ராகு பண்ணுற வேலை தான். ரெண்டாம் பாவத்தில் ராகு இருந்தால் பேசுகிற பேச்சு வந்து டாம்பீகமாக இருக்கும், ஆடம்பரமாக இருக்கும், எல்லாத்தையும் மயக்கிற மாதிரி பேசுவார். இவர் சொல்கிறது பொய்யா இருந்தால் கூட அது உண்மை மாதிரி சொல்லக்கூடிய தன்மை, மாயாஜால பேச்சு, வசீகரமான பேச்சு ரெண்டில் ராகு இருந்தால். மூணாம் இடத்துல ராகு இருந்தால் ஜாதகர் அடிக்கடி பிரயாணம் பண்ணிக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி எழுத்தும் நீண்ட எழுத்து எழுதிக்கிட்டே இருப்பார். நாலாம் இடத்துல ராகு இருந்தால் ஜாதகருடைய வண்டி, வாகனம், வீடு, மனை, சொத்து, சுகம் எல்லாமே பெருசாக இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கும். ஐந்தாம் இடத்துல ராகு இருந்தால் ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது அறிவு. அப்போது ராகு ஐந்தாம் இடத்துல இருந்தால் பிரம்மாண்டமான தீர்க்கமான அறிவு ஜாதகருக்கு இருக்கும். ஆறாம் இடத்துல ராகு இருந்தால் வேலை செய்கிற இடத்துல இவரை கண்டு மற்றவங்க பயந்து போவாங்க. ஏழாம் இடத்துல ராகு இருந்தால் ஜாதகர் வந்து சொசைட்டியில் பெரிய அந்தஸ்தை எதிர்பார்ப்பார். பார்ட்னராக இருந்தால் கூட பார்ட்னர் வந்து இவரை காட்டிலும் குறைவாக இருக்கணும், இவரை டாமினேட் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பார். ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு அப்படிங்கிறது ஏழாம் இடத்துக்கு காரகத்துவத்தை அதிகப்படுத்தும். அப்போ பார்ட்னர் வந்து ட டாம்பிகம் பண்ணுவார், டாமினேட் பண்ணுவார். ஏழாம் இடங்கிறது சொசைட்டி. அப்போ சமூகத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதை அதிகமாக கிடைக்கணும். எட்டாம் இடத்துல ராகு இருந்தால் மறைஞான விஷயங்கள் ஜாதகருக்கு அதிகமாக கிடைக்கும். எதிர்பாராத உடல் உழைப்பில்லாத பணம் அதிகமாக கிடைக்கும். ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்தால் ஜாதகர் ஃபாரின் போகிறதுக்கு விரும்புவார், நீண்ட தூர பிரயாணம் போகிறதுக்கு விரும்புவார், எக்ஸ்கர்ஷன் போகிறதுக்கு விரும்புவார். பத்தாம் இடத்துல ராகு இருந்தால் தொழிலில் இவர் தான் டான் மாதிரி இருப்பார். பதினொன்றாம் இடத்துல ராகு இருந்தால் ஜாதகர் நினச்சதெல்லாம் மேஜிக் ஆஃப் திங்கிங் பிக்காக இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் அயன சயன போகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். வெளிநாடு வெ வெளி மாநிலம் பிரயாணங்கள் அதிகமாக விரும்புவார். அப்போது ராகு ஒரு ஜாதகத்தில் எந்த பாவத்தில் இருக்காதோ அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஜாதகருக்கு பெருக்கி கொடுப்பார், அதிகப்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இதே சமயத்தில் அந்த ராகு இருக்கிற இடம் திரிசூன்யமாக இருந்தால் அதோடைய பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போ ராகு எப்பொழுதுமே திரிசூன்யத்தில் இருந்தால் அதிகமான கெடுபலன்களை கொடுப்பார். அப்போ ராகு இருக்கிற இடம் நல்ல இடமாக இருக்க வேண்டும், பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். ஸோ ராகு அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் இருக்கிற பாவத்தை வச்சு ஜாதகருக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லலாம். இவை பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்களில் வேறுபாடு இருக்கும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.